தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் வேகம் எடுத்துள்ள நகரமயமாதலால் மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு வட்டாரங்களில் வெப்பநிலை உயர்ந்து வருவதாக மாநில திட்டக்குழுவில் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இவ்வாய்வறிக்கை நகரமயமாதலுக்கு வெப்பநிலை அதிகரிப்புக்கும் உள்ள முக்கியமான தொடர்பை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. 7/7/2025 அன்று மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்பட்ட நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வெப்ப அழுத்தத்திற்கு இடையேயான தொடர்பை விளக்கும் Urban Growth and Thermal Stress Assessment of Built-up Area and Climate Interaction in Tamil Nadu எனும் ஆய்வறிக்கை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வறிக்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தரவுகளை கொண்டுள்ளது. இவ்வாய்வறிக்கையானது மாநில திட்டக்குழுவில் தமிழ்நாடு மாநில நிலை பண்பாட்டு ஆராய்ச்சி வாரியத்தால் தயாரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் வெப்பத்தணிப்பு உத்தி 2024இன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட இவ்வாய்வறிக்கையானது தமிழ்நாட்டில் உள்ள வட்டார அளவிலான வெப்ப வெளிப்பாடு தொடர்பான விரிவான பகுப்பாய்வை விளக்குகிறது. நில பயன்பாட்டில் ஏற்படும் மாற்றங்கள், குறிப்பாக நகரமயமாதல் மற்றும் காடழிப்பு ஆகியவை புவி வெப்பமயமாதலுக்கு பங்களிப்பையும் நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவையும் அதிகரிப்பதையும் இவ்வாய்வறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. அதிகரிக்கும் கட்டிடங்கள் மேற்பரப்பு வெப்பநிலையை அதிகரித்து உள்ளூர் அளவிலான காலநிலையை பெரிதும் பாதிக்கிறது. இவ்வாய்வின் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளில் ஒன்று சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நில பயன்பாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றமாகும். சென்னையின் கட்டட பகுதி 1985ஆம் ஆண்டில் அதன் மொத்த பரப்பளவில் 48% இருந்த நிலையில் 2015ஆம் ஆண்டு 74% அதிகரித்துள்ளது. இது 30 ஆண்டுகளில் 26% உயர்வை குறிக்கிறது. இது நகரமயமாதலான சென்னையின் வெப்பநிலை அதிகரித்ததற்கு முக்கிய காரணி என இவ்வாய்வு குறிப்பிடுகிறது.